வணக்கம். இன்னைக்கு நம்ம உயர்நிலை இரண்டாம் தாள் ஸ்ரீமத் பகவத்கீதையில் 15வது அத்தியாயம் புருஷோத்தம யோகத்தில் இருக்க 9 மற்றும் 10வது ஸ்லோகம் பார்க்க. 9வது ஸ்லோகம், ஸ்ரோத்ரம் சக்ஷுஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணமேவ ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயானு உபசேவதே. ஒரு முறை கூட, ஸ்ரோத்ரம் சக்ஷுஸ்பர்சனம் ச ரசனம் கிராணமேவ ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயானு உபசேவதே. நம்ம இதுக்கு முந்தின பாட்டில் என்ன படித்தோம்னா, இந்த உடலை விட்டு இன்னொரு உடலுக்கு போகும்போது காற்று எப்படி கந்த மணத்தை ஈர்த்து செல்கின்றதோ அது மாதிரி ஆன்மாங்கிறது ஒரு பிறவியில் எதெல்லாம் அனுபவிக்கின்றதோ, எதையெல்லாம் பெற்றிருக்கின்றதோ அதை மறு ஜென்மத்துக்கு எடுத்து செல்கின்றது அப்படி படித்தோம், சரிதானே? அப்போது எதன் மூலமாக இது உள்ளிழுத்து வைத்துக்கொள்கிறது அது தெரியணும். எதுன்னா புலன்கள், ஸ்ரோத்ரம் செவி, சக்ஷு கண், ஸ்பர்சனம் மெய், ரசனம்ங்கிறது நாவு, கிராணம்ங்கிறது நாசி. இந்த இவ்வளவு மூலமாக இதுக்கு கூட ஒன்று கூட சேர்த்து, அதாவது மனத்தையும் கூட சேர்த்து என்னென்ன விஷயத்தை அனுபவிக்கின்றதோ அது அதனோட அடுத்த ஜென்மத்துக்கு இதை வந்து எடுத்து செல்கின்றது. அதாவது இந்த ஜென்மத்தில் இந்த புலன்கள் மூலமாக எதையெல்லாம் ஈர்த்து வைத்திருக்கின்றதோ அவற்றையெல்லாம் இந்த ஆன்மாவானது மறு ஜென்மத்திற்கு கொண்டு செல்கின்றது. அப்போ ஒரு முறை கூட, ஸ்ரோத்ரம் சக்ஷுஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணமேவ ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயானு உபசேவதே. இது வந்து 9வது ஸ்லோகம். இனி அடுத்ததா 10வது ஸ்லோகம். 10வது ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னா, உத்கிராமந்தம் ஸ்திதான் வாபி புஞ்சானம் வா குணான்விதம் விமூடானான் பச்யந்தி பச்யந்தி ஞான சக்ஷுஷு. ஒரு முறை கூட, உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்சானம் வா குணான்விதம் விமூடானான் பச்யந்தி பச்யந்தி ஞான சக்ஷுஷு. அதாவது ஆன்மாங்கிறது யார் அறிவாங்க? அந்த மாதிரி உத்கிராமந்தம் உடலை விடும்போதும், ஸ்திதம் இருக்கும் போதும், அனுபவிக்கும் போதும், எல்லா விஷயங்களும் இந்த புலன்கள் வாயில எல்லாம் அனுபவிக்குதில்ல, அப்போதும் குணங்கள் முக்குணங்களை கொண்டிருக்கும் போதும் எது, இதையெல்லாம் எது அனுபவிச்சுட்டு இருக்குது, இல்லை எது உடலை விட்டுட்டு போகுது, எது உடலில் இருக்குது, எது அனுபவிக்குது, எது? ஆன்மா. இந்த ஆன்மா தான் இதெல்லாம் செய்யுது அப்படிங்கிறத விமூடா மூடர்கள் நானு பஜ்யந்தி அறிவதில்லை. பஜ்யந்தி ஞான சக்ஷுஷு. பஜ்யந்தி என்னது? அறிவார்கள். யாரு? ஞான சக்ஷுஷு. அதாவது கண் இருக்கணும், அது சும்மா சாதாரண கண்ணாக இருக்கக்கூடாது, ஞான கண்ணாக இருப்பவர்கள் அறிவார்கள். அதாவது புலன்கள் வந்து எல்லாத்தையும் அனுபவிக்குது இல்லையா? இதை நம்ம என்ன நினைக்கோம்னா ஃபிசிக்கலாக ஏதோ அனுபவிச்சுட்டு போகுது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் என்னதுன்னா இதை எல்லாம் அனுபவிப்பது யாருன்னா இந்த ஆன்மா. அதனால தான் அடுத்த பிறவிக்கு இது கொண்டு போகுது. அப்போ எப்போ உத்கிராமந்தம் உடலை விடும்போதும் ஸ்திதம் வாபி இருக்கும் போதும் குணங்களை அனுபவிக்கும் போதும் யார் இதெல்லாம் பண்ணுவா? ஆன்மாங்கிறவர் பண்ணுறாரு. இதை விமூடா, விமூடான்னா யாரு? மூடர்கள். நானு பஜ்யந்தி அறிவதில்லை, அறிவார்கள். பஜ்யந்தி ஞான சக்ஷுஷு. அது யாரு? ஞான கண்ணுடையவர்கள் அறிவார்கள். இப்போ இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் ஒரு முறை கூட நாம வாசிக்கலாம். ஸ்ரோத்ரம் சக்ஷுஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணமேவ ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயானு உபசேவதே. உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்சானம் வா குணான்விதம் விமூடானான் பச்யந்தி பச்யந்தி ஞான சக்ஷுஷு. இப்போ உங்களுக்கு இரண்டு சுய மதிப்பீடு கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னெல்லாம்னா, ஆன்மாவை யார் அறிவார்கள் அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். ஆன்மா எப்படி இந்திரியங்களை பயன்படுத்துகின்றது? நன்றி.